ஒருத்தர் ஒண்ணு ஒண்ணு பண்றதை பார்த்தா எனக்கு பயமா இருக்கு.
ஆரம்பத்திலே ஆரம்பிச்சிட்டாங்களா?
வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இவனுக்காண்டி தான் கோயிலுக்கு மெயினா வந்தது. எனக்கு வந்து இரவு நேரத்துல வந்து தனியா படுக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டு எப்படியாட்டும் ஒரு கல்யாணம் முடிச்சு ஒரு இதுலதான் இவனுக்கு வந்திருக்கு. ரொம்ப கஷ்டமா இருக்கான். இவனுக்கு ஒரு பொண்ணு கிடைஞ்சா பார்த்து மட்டும் விட்டுருங்க. அவனுக்கு வீட்டுல ஒத்தியில படுக்க முடியும்.
நான் உனக்கு போட்டு விடுதேன் வருவேன். இப்போ காலைல இருந்து காலைல ஒன்பது மணிக்கு கால் பண்ணேன். கோயிலுக்கு போமான்னேன். கோயிலுக்கு வர மணி பன்னெண்டு மணி ஆயிட்டு, ஒரு மணி ரெண்டு மணி ஆயிட்டு, ரெண்டு மணி ஆயிட்டு.
பன்னெண்டு மணியா? மணி கொஞ்சம் பாரு, ரெண்டு மணி.
இங்க காலைல இருந்து என்ன பண்ணேன்? உன்னை வீடியோ போடணும்னு காலையிலே சொல்லியாச்சு.
காலையில இருந்து என்ன பண்ணானா, நான் எந்திரிச்சா ஒன்பது மணிக்கு நான் எந்திரிச்சேன்.
ஒன்பது மணி ஏன்னா கால் பண்ணேன். கிளம்பி வர்றதுக்கு நீ அந்த என்கிட்ட எப்ப சொன்ன? ஒன்றரை ஒன்பது மணி சொன்னியா?
அம்மா நான் வந்தா நீங்க வர மணிக்கு, நீங்க வந்தா நான் வர மாட்டேங்க. நீங்க எங்கேயாரும் வருங்க.
குளிச்சுட்டு பத்து நிமிஷம்ல வரேன், நம்ம கோயிலுக்கு போகணும்னு சொல்லியாச்சு. இப்போ வந்து வீடியோ போட்டு நம்ம எப்போ எடிட் பண்ணி போட
இவனை ட்ரோன் கேமராலாம் வச்சு என் உயிரை வாங்குறாங்க. முன்னாடி மேஞ்சா முன்னாடி அது அப்பதான் கிடாலாம் விட்டுவாரு அப்படிங்க.
சாமி போனாடி சண்டை போனா நம்மள அது இங்க வச்சா
இங்கே அது நம்ம ஊர்ல சொன்ன கோயில்.
நம்ம ஊர்ல எப்போ இல்லையே.
இங்க
போன வருஷம் இங்கதான் வந்து நான் தான் சாமி ஆடுவேன் அப்படின்னு சொன்னா நம்ம
போன வருஷம் என் அம்மாவுக்கு போல ஆடிட்டான்.
ஆடக்கூடாது அப்படி.
என் அம்மா அந்த சாமி அவன் ஆடுறான்.
இந்த வருஷம் இந்த வருஷம் எப்பல இந்த வருஷம் முடிஞ்சிடலானே.
இந்த என் அப்பா போன பிறகு அப்பா சாமி ஆடும். மாத்தி மாத்தி அவனை ஒரு டேக்ஸ் வாங்கிடுவாங்க. அவன் வந்து இந்த கூடு விட்டு கூடுவா பயம் வாங்கலாம். அது மாதிரி ஏழு சாமி கொண்டு ஆடிக்கிட்டு இருக்கான். குளத்துல மாலை போட்டா அங்க வேற மாதிரி ஆடுதான். அப்புறம் இங்க வந்தா வேற மாதிரி ஆடுதான். அப்புறம் மாலை போடாம போகலாம், அப்போ ஒரு சாமி ஆடுதான்.
ஏ மாலை போடாம எப்படிலாம் ஆடுவேன்?
அப்படி மூணு நா மூணு நாலு சாமி ஆடிக்கிட்டு இருக்கான் இப்போ. இப்போதைக்கு நாலு சாமி. இன்னும் இன்னும் வயசு இருக்கலாம், இன்னும் வயசு காலத்துல எட்டு ஒன்பது சாமி கிட்ட ஆடும். திறமை அவனுக்கு.
வேற எதுவும் ஜம்முன்னு இருப்பான் தெரியும், ஆளு நீட்டா இருப்பான்
ம் நாற்பது நாள் விரதம் இருந்தோம்ல அங்க குலசைக்கு.
வலசைக்கு.
தேவையில்லா கான்செப்ட் நினைக்க நம்ம வந்த சொல்ல கோயிலுக்கு குலசை கதையை பேசிக்கிட்டு இருக்கோம்.
ஆனா நானா நினைச்சேன் ஆட மாட்டேன்னு நினைச்சேன். டயர்டு சரி. எவ்வளவு நேரம் நின்னோம்? எட்டு மணி நேரம் இருப்போம். பன்னெண்டு மணி நேரமா? பதினோரு மணி நேரம். பதினோரு மணி நேரம் தான் இல்ல.
பதிமூணு பன்னெண்டு மணி நேரம் ஆயிட்டு. ஆஹ் கால் சாய் கால் கால் சாமி தலைமை காலி செட்டில் இருக்குதான்.
அஞ்சரை மணிக்கு உள்ள போனா மூணு மணிக்கு
கையை உட்கார்ந்துருக்கான். சாமியாட இன்ட்ரெஸ்டே போயிட்டு அவனுக்கு சிரிப்புதான்.
உள்ள உட்காந்து இப்படி இப்படி கிடந்தா நானா முடிஞ்சு நினைச்சேன். ஆனா கை அந்த கையை மாட்டிட்டு கஷ்டம்தான்.
அவனுக்கு இந்த வருஷம் வேற ஆள் வேற கிடையாதுல, ஒத்தியோல தானே காலி செஞ்சுட்டு இருந்தான்.
வலிச்சால அந்த கை.
அலைச்சல் அதிகம். அதனால காலையிலே எஞ்சி பல்லு கில்லு விளக்க முடியல.
ஆனா ஆடிட்டானே சாமி ஆட்டானே. உள்ள போயும் உள்ள போயும் சாமி ஆட்டானே.
ம் நல்லா சாமி ஆடுவான், சூப்பர் சாமி.
ஊ உப்பு உப்புன்னு
அந்த ஸ்டெப் ஒன்று போட்டுக்க இப்போ வராதோ. அது நம்ம ஒரு ஒரு ஆளை பார்த்து
என்கிட்ட கேட்க ஏனே அந்த வீடியோ வச்சிருக்கியா அப்படிங்க. கடைசியில காட்டினா
ஐயா இதாட்டு பரவாயில்ல. அவன் தம்பி எல்லாரும் ராஜ்குமார் எல்லாம் மாலை போடணும்லாம். அப்ப நம்ம ஆளு ஆடுறா வேறு மாலை போடுறதுக்கு போயிருக்கோம். எல்லாரும் சாமி கும்பிட்டு இவனுக்கெல்லாம் மாலை போட போறதில்ல. சரியான அருள் துள்ளாட்டம் போட்டு ஆடிட்டு இருக்கான். ஆடி முடிச்சுட்டு இடுப்புல நானூறு ரூபா சித்த பொம்பளுக்கு கீழே விழுந்துட்டு, ஏனே துட்டு கீழே விழுந்துட்டு
ஆடி முடிச்சோட ஆடி முடிச்சோட
ஆடிக்கிட்டு இருக்கு வாங்க போவேன் தான் சொல்லியிருக்கேன். இன்னும் துட்டு குளிக்கல. சாமி ஆடி இருந்தா துட்டு கீழ வந்து உனக்கு எப்படி தெரியும்? இல்ல நான் இப்பதான் தொட்டு பார்த்தேன், செருப்பு பிஞ்சிரும், துட்டு யாருதான் இருக்கு, வா போனதாலும் கூட்டு இருக்கேன்.
தெளிவா இருக்கான். என்ன? ம்.
அங்க நம்ம ஊர் பக்கத்து ஊருக்குள்ள அங்க வந்து ஒரு சாமி ஆடக்கூடிய ஆள் இருக்கு. அவங்க வந்து சாமி ஆடுவாங்க.
ம்.
சாமி ஆடி இந்த சின்ன பிள்ளைகளுக்கு எதுவும் இந்த இது பிடிக்கும், அது வந்து இல்லடா காய்ச்சல் இல்லடா, அந்த உடம்பு சரியில்லாம அது பேர் என்னமோ சொல்லுவாங்க, ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம்
சரி, உடம்பு சரியில்லாம வந்திருக்கு. ஒரு மாதிரி உடம்பு சரியில்லை. என்ன மாதிரி இருக்கும் அந்த போல?
மறந்துட்டியா?
ஏதோ சொல்லுவாங்க. அந்த சின்ன பிள்ளைகளுக்கு சீரு சீர்குணம், அதுக்காக தண்ணி கிண்ணி எறிவாங்க.
ம்.
தண்ணி எரிஞ்சு தண்ணி தண்ணி எறிவாங்க.
ஆ சரி, ரைட்டு.
நம்ம ஆளு வேஷம் கட்டி நம்ம செட்டு போயிருச்சு.
ம். ம்.
அப்ப இவன் தான் வந்து காளி வேஷம் கட்டி போயிட்டு இருக்கான்.
ம்.
அப்ப அந்த தெருவுக்கு போச்சல பக்கத்து வீடுக்குள்ள அந்த வீடு, அதுக்கு பக்கத்துல ஒரு வீடு இருக்கு. அந்த அம்மா அந்த அவங்க சாமி ஆடக்கூடிய ஆளு நினைச்சுக்கிட்டு கொப்பரை பக்கத்து வீட்டுல போய் கொப்பரை கொடுக்காங்க. அவங்க அதுக்கு சொன்னாங்க, நான் தண்ணி எறிகிற ஆள் இல்ல, அவங்க வந்து பஞ்சாயத்துல வந்து இந்த தண்ணி இந்த தெருக்கு தெருநலி தண்ணி திறப்பாங்க. அதான் சொன்னேன், நான் தண்ணி எறிகிற ஆள் கிடையாதுயா, நான் தண்ணி திறக்கிற ஆளு. சிரிப்பு பக்கத்துல சிரிச்சு வாயிலாம் போயிட்டு, காளி காளிசாமி நீ தான் எங்களுக்கு திருடப்பட்டு, நான் உங்களுக்கு திருடப்படும். இங்க வா, பக்கத்துல உட்காரு, உன்னோட உன்னோட திறமையை தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன், இங்க வா. அப்போ அப்போ இந்த மாதிரி நிறைய இருக்கு, இன்னும் நிறைய இருக்கு. நம்ம அந்த ஊர் அந்த ஊர் நம்ம இப்ப நம்ம அன்னதானம் போட்டாங்களா அந்த வருஷம்,
ஆ ரைட்டா. அந்த ஒரு
அந்த ஊருக்கு ஒரு நாள் நைட்டு போயிருந்தோம். அப்போ வந்து பார்த்திபனும் வேஷம் கட்டி பார்த்திபனும் வேஷம் கட்டியிருக்கான், காளி வேஷம் கட்டியிருக்கான், ரெண்டு பேர். ஆஹ் இவன் அப்போ சும்மா அப்போ மொதல் வருஷம் அவ்வளோ அருள் கிடையாது ஒன்றும் கிடையாது. காணிக்கை பிடிக்க போச்சுல கணக்கு கேட்டிருக்காங்க, வீட்டில் எப்படி ஒரே கஷ்டமா இருக்கு, நேராக பார்த்து நல்ல வாக்கு சொல்லிட்டு போற அன்னைக்கு கணக்கு கேட்டா சாமியை கும்பிட்டு சாமி ஆடி எதுவும் சொல்லணும், அந்த திறமை இல்லைன்னா போகக்கூடாது. அங்க இருந்துட்டு பார்த்தி மச்சா பார்த்தி மச்சா ஓடியாங்க ஓடியாங்க அந்த வீட்டுல கணக்கு கேட்காங்க அப்படிங்க. பார்த்தி மச்சான் ஓடியா ஓடியானா அவங்க கேட்காங்க, நீங்க கால்சாமி தானா இல்ல சும்மா விளையாட்டுக்கு எதுவும் வேஷம் கட்டிருக்கீங்களா என்ன ஏதுன்னு கேட்காங்க.
நீ
அந்த நாளைக்கு கடைசியில ஒருத்தர் ஜாமியாடி அங்க வாக்கு சொல்லி அன்னதானம் வாங்கியிருக்கான். அவங்களும் நம்மளுக்கு இப்ப வருஷம் ஒரு ரெண்டு வருஷமா போட்டுட்டு இருக்காங்க.
என்னதான் இருந்தாலும் தாங்கி தாங்கி பிடிச்சு நிக்கான்ல அத.
ஆஹ் தாங்கி வெயிட்லாம் ஓரளவுக்கு அடிப்பான். சிமெண்ட் போடலாம் சமக்காலாம் அது மாதிரி அந்த வெயிட்டு கை வச்சா அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
எவ்வளவு அடிச்சாலும் நவளவே மாட்டாரு தான் இருக்கா.
ஆனா
அடுத்த வருஷம் ஏதோ வேஷம் மாத்த போறான்.
ஒரு அதாவது மூணு மூணு நாள் செட் இருக்கிறதுல மூணு நாள், ஒரு நாள் ப்ளூ, ஒரு நாள் சிவப்பு, ஒரு நாள் கருப்பு, அப்படி அப்படிதானே
ஏற்கனவே எங்க ஒரு காலிக்கு எங்க போகுது, ஒரு காலி நல்லா கேட்பாங்களே.
கேட்டணும். அதை பத்தி என்ன?
ஆமா, எது எது வேஷம்
அடுத்த வருஷம் அவனுக்கு வந்து வாக்கு சொல்லு.
யாரு சொன்னா அப்படி?
வாரி வாரி
அப்படியா சொல்லிட்டாரோ? ம்.
யாரை கேட்டு சடத்துன்னு என் ஒரு சடைக்கு நீ பெறுவிய அப்படின்ட்டு. எங்கன்னா ஒரு சடை தர அது ஐம்பது கறந்தா இருக்குன்னா தூக்கி போட்டுக்கிற அப்படின்ட்டான். பொறுப்பா சாமி வந்திருக்கும். சாமி ஆடுறது நம்ம வந்து குறை சொல்லிட்டு இருக்கோமே, இது எப்படி மேட்சிங் ஆகுமா?
இப்ப இருந்தாலும் இப்ப சாமி ஆட வைப்போம்.
ஒரு யாரு அவன் எல்லா கோயிலையும் ஆடுவான்.
இப்ப அவன் சாமி ஆடுவான்ல?
நான் அதுக்கு சொல்லல.
இல்ல, இப்ப அவன் சா- அவனை அருள் ஏத்தி அவன்கிட்ட தான் நம்ம திருநீர் போட்டு போறோம்.
ம் பச்சைக்கறியே ஒரு கிலோ வீட்டுல வச்ச கறியை காக்கலன்னு சொல்லிட்டு இருக்காரு ஐயா போன் போட்டு. இவன் சாமியார் நம்ம திருந வாங்க நினைப்போம். ரொம்ப சூப்பர். பச்சைக்கறியை காய் கிலோ தின்ட்டு இருக்காங்களா? இடையில நெருப்பு பார்த்துருக்காங்க, காய் கிலோ காலி
அது எவ்வளவு சும்மா
தின்றுருக்கானா? எப்படி திரும்ப வந்துட்டாரு. மகடம் வந்துட்டாங்க, மகடங்காரங்க வந்துட்டாங்க. கதை கதை சாமி கதை வரலாறு சொல்லுது. ஸ்ரீ வெள்ளப்பாண்டி சுவாமி வந்த வரலாறு சொல்றது.
ம்.
நம்ம வந்து கருங்கண்டல் கிராமத்துல இருந்து நம்ம மகுடக்காரங்க வந்திருக்காங்க.
ம்.
வாங்க தம்பி.
ஆள் ஹேண்ட்ஸமா இருப்பான், யாருக்குமே பாத்துருவீங்க.
தம்பிக்கு ஒரு சும்மா வைப்பா.
ஆமா, அவனை காட்டு. உன்னைய தான் வா.
மகட கதை என்ன கதை சொல்லணும் பாப்பா. மகடக்காரங்க
இப்போ நாங்க வந்து இந்த கோயிலுக்கு வந்துட்டோம். ஏன் இந்த கோயிலுக்கு வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லி நீங்க கேட்கலாம்.
கேப்பீங்க.
இது வந்து எங்க ஊர்ல வந்து மோஸ்ட்லி வந்து இந்த கோயில் வந்து ரொம்ப கனெக்ட் ஆயிருக்கும். எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச கோயில். இன்னொன்று கொஞ்சம் இது மேல இந்த கோயிலுக்கு வந்துட்டு போனா நல்ல ஒரு வைப் கிடைக்கும். அதே மாதிரி வீட்டில் நல்லது நடக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்கு. அதே அதே மாதிரி இந்த கோயிலை நாம
ஒரு கஷ்டம் வந்தா அந்த கஷ்டம் வந்து நீங்கி போற அளவுக்கு ஒரு நல்ல தெய்வம் நம்ம நினைச்சதை வந்து கொடுக்கும்.
ம் அந்த எந்த குடும்ப அதனால ஒரு நல்லது நடக்கும் அப்படிங்கிறதான் ஒரு நம்பிக்கை. அதனால நாங்கள் தீபாவளி நாள் அதுமா அதனால இந்த கோயிலுக்கு வரலான்னு ஒரு பிளான்ல வந்துட்டோம். கோயிலுக்குன்னு ஒரு என்ன வரலாறுலாம் இருக்கு. இந்த கோயில் எப்படி வந்துச்சு?
எப்படி வந்துச்சுன்னா, எங்க தாத்தா காலத்துல இந்த ஊர்ல இருப்பாங்கல்ல, அவங்க வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா, திருநெல்வேலி பக்கத்துல பாளையங்கோட்டை, பாளையங்கோட்டைக்கு பின்னாடி வந்து பாளையங்கோட்டை சுடுகாட்டுக்கு பக்கத்துல இந்த கோயிலோட தளம் இருக்கு.
ம். ஆ. ஆ. ம். ம்.
அங்க வந்து இங்க இருந்து விவசாயத்துக்கு அறுவடைக்கு வேலைக்கு போனவங்க என்ன பண்ணிட்டாங்க, அந்த கோயில்ல வந்து துவைச்சு
ஆ.
அது அறுவடைன்னா இங்கேயும் அறுவடை இருக்கலாம்.
துணியை காய வச்சிருந்தாங்க. ஆமா, பஞ்சம் கஷ்டம்.
பஞ்சம் ரொம்ப பஞ்சமா இருந்தனால அங்க போயிருக்காங்க.
இந்த நம்ம ஊர்ல மழை தண்ணி அந்த டைம் கிடையாது. அது வந்து ஆத்து பாசனம் அப்படிங்கிறதுனால மூணு வருஷம் மூணு இது விளையும் வருஷத்துல.
ம். ம். ம்.
இங்கேருந்து அறுவடைக்கு போனவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, அந்த கோயில்ல இருந்து கோயிலில் உள்ள பட்டு வந்து காய போட்டிருந்தாங்க துவைச்சி.
ம். ம்.
அதை வந்து தெரியாம சாமிக்குள்ள இருந்து தெரியாம எடுத்துட்டு வந்துட்டாங்க. அங்கேருந்து வந்துட்டாரு பின்னாடி பின்னாடி வந்து ஊரில் உள்ள ஆட்களை ஃபுல்லாக மிரட்டுறது, இந்த வீட்டு மேலே கழுத்திக்கு அடிக்கிறது. அந்த டைமில் கன்சீவான நிறைய பேர் வந்து இறந்துருக்காங்க. அப்போ என்னன்னு அங்கே பக்கத்தில் இந்த ஐயர் அந்த மாதிரி இருப்பாங்கல்ல பூசாரி, அவங்கக்கிட்ட போய் கேட்காங்க.
அவங்ககிட்ட போய் கேட்க ஐயாட்ட போய்.
கேட்டதில் வந்து அங்கேருந்து நீங்கள் இப்போ சாமிக்குள்ளே தூக்கிட்டு வந்துட்டீங்க, இது வந்து இருபத்தோரு பந்திக்காது, அது வந்து இப்போ உங்களுக்கு பின்னாடி வந்திருக்காது, நீங்கள் என்னென்னா அது த தளத்தில் தான் போய் பார்க்கணும் அப்படின்னு சொன்னோடனே அங்கே போன உடனே என் கோட்டையிலேருந்து நீ எடுத்துகிட்டு போனதால் இந்த ஊர்லேருந்து எடுத்துகிட்டு வந்தவங்க எல்லாம் என்னை கொண்டு போய் வச்சு கும்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்துட்டாரு. வந்ததுக்கப்புறம் அந்த ஊர் உள்ளே தான் அந்த கோயில் ஃபஸ்ட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஊரில் மக்களால் மெயின்டைன் பண்ண முடியல. அதுக்கப்புறம் மெயின் ரோட்டு செய்ய முடியல.
அந்த சாமிக்கு வந்து சரியானதை செய்ய முடியல உள்ள இருக்கனால, ஆக்ரோஷமான தேவனால.
அது வந்து இன்னொன்று மயான வேட்டைக்கெலாம் போகாது, அதை ஊரில் வச்சு கட்டுப்படுத்த முடியல. அதுக்கப்புறம் ஊருக்கு வெளியே கொண்டு வந்து மெயின் ரோட்டு அவருக்கு கோயில் வச்சுட்டாங்க. அது மட்டும் இல்லை, இது கிட்டத்தட்ட ஒரு ஊருக்காரங்க அப்படின்னு கிடையாது.
ம்.
கோயில் வந்து ஒரு இவங்களுக்குள்ளது தான். ஆனால் வெளியே இருந்து நிறைய பேர் வருவாங்க கோயிலுக்கு. கோயிலுக்கு சுற்றுப்புறத்தில்.
அதாவது எல்லா ஊர்க்காரங்களும் இதில் வந்து
ஆமா,
ஆமாம்,
கோயில் கூட அந்த மாதிரி விஷயம்னா அந்த கோயிலுக்கு வந்து கூப்பிட்டு போவாங்க.
கோயில் கூட கிடா கொண்டு நேம்ச கிடா கொண்டு வந்து
ஆ.
நிமிஷக்கடை கொண்டாடுறது.
அவங்களோட கஷ்டத்தை கஷ்டத்தை வந்து நீக்கி எல்லாமே பண்ணி கொடுத்துருவாப்புல.
ம். இப்போ நான் என்ன கேட்கேன்னா, மற்ற ஊருக்காரங்களுக்குலாம் தெரியுதுல்ல, இப்போ இவ்வளோ பக்தியாக இருக்குது அப்படிங்கிறது வந்து இந்த மாதிரி ஏதாவது நடந்திருக்கா?
ஆமாம்,
அதாவது பெருசாக ஒருத்தவங்க இந்த மாதிரி நடந்து அந்த மாதிரி ஏதாவது உனக்கு தெரியுமா?
அதெல்லாம் நிறைய விஷயம் நடந்தது
ம்.
நிறைய விஷயம் வந்து பழங்காலத்துல பழமையான ஆட்களுக்கு தான் நிறைய தெரியும்.
கோயிலில். வந்து வேண்டுதல் என்னென்ன இது இப்போ வேண்டிட்டு போகிறாங்களோ எல்லாமே நடந்தது.
ம்.
இப்போ நம்ம வந்து இப்போ இப்போ நம்மளே இப்போ ஒரு மனசு கஷ்டம்னா ஃபேமிலியை கூப்பிட்டு வந்து சாமி கும்பிட்டுட்டு
ம்.
நம்மளே நம்ம ஊர் பக்கத்துலேயே எவ்வளோ கோயில் இருக்குது, அதை
அப்படி
அதாவது அந்த கனெக்ஷன் இருக்கு.
விட்டுட்டு நம்ம முப்பத்தஞ்சு நாற்பது கிலோமீட்டர் தாண்டி வந்திருக்கோம்லாம் இங்கே.
பழைய ஆட்கள் வந்துட்டு போனாலே.
ஆ அதாவது இங்கே போனால் கொஞ்சம் ஒரு ஒரு ஏதோ ஒரு மன நிறைவு கிடைக்கும்.
ஆ.
அதனால இப்போ நம்ம வந்துட்டு இருக்கோம்.
சரி சரி.
எங்க நாங்கெல்லாம் இப்போ எங்கள் தாத்தா காலத்துலேருந்து இங்கே கிடா கொண்டு வந்துட்டு இருக்கோம். எங்கள் தாத்தா கிடா வெட்டி, அதுக்கப்புறம் எங்கள் அப்பா கிடா வெட்டி, இப்போ நாங்கள் மூணு பேர் சேர்ந்து கிடா வெட்டிட்டு இருக்கோம்.
ம்.
அப்படியே க அப்படியே வாழையடி வாழையா இப்போ நாலாவது இது நாங்கள் எங்களோட சேர்த்தா.
இதுதான் அந்த கோயிலோட வரலாறு. ரொம்ப பல பேருடைய நம்பிக்கை. இந்த கோயில் கொடை விழா வந்து பயங்கரமாக நடக்கும், ரொம்ப சூப்பராக இருக்கும். அதாவது மூணு நாள் மூணு நாள் திருவிழா.
மூணு நாள் திருவிழா, மூணு நாள் திருவிழா நடக்கும் அந்த கோயிலில்.
நல்ல நிறைய ஊர் மக்கள் இங்கே வருவாங்க. ரொம்ப பயங்கரமான சக்தி வாய்ந்த தெய்வம். அந்த மாதிரி இடத்துக்கு தான் இன்றைக்கி நம்ம வந்திருக்கோம்.
இருபத்தோரு தெய்வம் இருக்குது.
ஆ.
ஆனால் எனக்கு தெரிஞ்சது வந்து வெள்ளப்பாண்டி, நல்லமாட சுவாமி, சிவனந்த பெருமாள், இருளப்பசாமி, கல்யாணியம்மன், பேச்சியம்மன், ஈஸ்வரியம்மன், முண்டன் சாமி, பலவேசக்காரர், ஈனமாட கூனியம்மா.
ம். ம். இல்லை, இவன் இவனுக்கு தெரியுமே. இவன் இருக்கான்
இவனுக்கு தெரியும்.
எதுக்கு?
இருபத்து
இவன் இவனுக்கு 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 தெரிஞ்சது என்னன்னா, இப்போ மதியம் கோயில் கூட முடிஞ்ச இந்த இந்த இடம் தான். அந்த இடத்துல வந்து பந்தி வச்சிருப்பாங்க, இலெல்லாம் போட்டு அதுல போய் நல்லா சாப்பிடக்கூடிய ஆளு. இவனுக்கு இந்த ஒரு விஷயம் தான் தெரியும்.
இதுதான் இன்னைக்கு.
கான்செப்ட் என்ன இன்னைக்கு முடிஞ்சது அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ்.
ஆமாம், இதுதான். <laughs>